ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு கார்த்திகை தீபம். இன்றைக்கி நிறையா விஷயங்கள் நிறையா நடக்க போகுது. நைட்டு நாங்கள் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டோம், எப்படி எங்கே என்னென்ன விஷயங்களெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. நான் போடுற கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்குதா இல்லையான்னு. ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்கரை பாவு காய்ச்சிட்ருக்குறோம். இது எதுக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு பச்சை மாவு பச்சை மாவு கிண்டுறதுக்கு. அந்த பச்சை மாவுன்னா நீங்கள் ஒரு பச்சை கலரில் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. இது வந்துட்டு பச்சரிசி மாவை இடித்து அந்த சக்கரை பாவு உள்ளே ஊற்றி கிண்டுறதுக்கு தான். இது உங்கள் ஊரில் என்ன பேர் வச்சுருப்பீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க நம்ம போய் தீபத்தை போடுவோம்.
கையில் தீபம் ஏந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே.
இனி நான் தான் பேசுவேன், ஃபோனை கொடுங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் நாங்கள் எப்போவுமே தீபாவளிக்கு வாங்கினா மீதம் இருக்கிற சங்கு சக்கரம் நிலவரிசை எல்லாம் வச்சுருந்து கார்த்திகை தீபத்துக்கு கண்டிப்பாக வச்சுருவோம். அதுதான் எங்கள் அண்ணியும் அண்ணனும் வச்சிட்ருக்குறாங்க. நான் தான் இனி எல்லா வீடியோவிலையும் பேச போகிறேன். பார்த்தீங்களா? அடுத்தது எங்கள் அண்ணி இது என்னடா மத்தாப்பு குச்சி பிடிச்சிட்ருக்குறாங்க. அதை கூட ஒரு ஆள் பாரு பற்ற வச்சு பற்ற வச்சு கொடுத்துட்டு இருக்குது. ஓ, ரெண்டு பேரும் கப்புலாக சுற்றுறாங்க. ஐயோ, டான்ஸ் வேறு. ஓகே ஓகே, என்ஜாய். அதே ஃபேமிலி டான்ஸ் வேறு. என்ஜாய் என்ஜாய், சூப்பர் வா. நாம் பேசலான்னு பார்த்தா கடைசியில் மத்தாப்பை என் கையிலேயே கொடுத்து நீ சுற்று என்ன பேசிகிட்டு இருக்கிறேன்னு கையில் கொடுத்துட்டாங்க. பாருங்க, நம்மளுக்கும் மத்தாப்பு பற்ற வச்சு பற்ற வச்சு கொடுத்துட்ருக்குறாங்க. எங்கள் அண்ணன் பையன் தான் பற்ற வச்சு கொடுப்பானாட்டு தெரியுது. ஆ பார்த்தீங்களா எத்தனைன்னு பாருங்க. எங்கள் அண்ணன் எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருப்பா. அப்படி.
ஓகே, இலைய போடுங்க. போட்டாச்சா? சரி, தண்ணி தெளி தண்ணி தெளிங்க தெளிங்க.
தெளிச்சுட்டு தானே இருக்கிறா.
உப்பை வைங்க.
உப்பு வைக்கிறதுக்குள்ள ஒரு அவசரமா?
வை வைங்க வைங்க.
போதுமா? இன்னும் எத்தனை வைக்கிறது? எல்லாம் நிறைய வச்சிருட்டா?
போது போது போது. ஸ்வீட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு ஸ்வீட் வைப்பாங்களா?
கடையிலேருந்து வாங்கிட்டு வர வேண்டாமா?
ஐயோ, அப்பளம் பொரிக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சோ?
ஆ ஆ அது எங்கள் மாமியார் பொரிச்சது.
ஐயோ, வடைக்கும் லேட் ஆயிடுச்சோ?
வடையும் எங்கள் மாமியார் தான் பொரிச்சாங்க.
என்னதான் பண்ணீங்க நீங்க?
சோறாக்குனேன்,
ஓ, அதனாலதான் சோறு ஓர்டர் பண்ணிட்டீங்களா?
சுட சுட சோறு.
ஓஹோ, ஆவியே பறக்கல.
அடுத்து
பக்கத்து வீட்டுல பறக்குமா ஆவி?
கேளுங்க நான் என்ன சொல்றேன். அடுத்து முட்டைக்கோசு பொரியல்.
இது என்ன ஒயிட்டா இருக்கு?
எங்க ஊர்ல அப்படிதான் இருக்கும்.
ஐயோ, இது என்ன?
இது கார்த்திகை தீப ஸ்பெஷல் கூட்டு பொரியல்.
ஓ, ஜோதி பொரியல்.
ஆ
ஓ, அப்படி சொல்லுங்க.
அடுத்து சாம்பார்.
பாயாசமெல்லாம் முதல்லயே ஊத்தி வச்சிட்டீங்களாட்ட?
பாயாசம்லாம் டம்ளர்ல இருக்குது பாருங்க.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.